Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 5வது வசனம், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. பாருங்க, எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. God said, I will never leave you nor forsake you. கர்த்தர் உங்களை கைவிடுவதில்லை, அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை என்று வார்த்தை சொல்லியிருக்கிறது. இதே வார்த்தை தான் அன்றைக்கு யோசுவாவுக்கும் கர்த்தர் சொன்னார், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட நான் இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகப் போகிறதில்லை, உன்னை கைவிடுவதில்லை. இன்னைக்கு இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, கர்த்தர் விரும்புகிறதை நாம் செய்யும் பொழுது கர்த்தர் நம்மை விட்டு விலகவே மாட்டார். கர்த்தர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். பாருங்களேன், அந்த வசனம் சொல்லுகிறது, நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். அப்படின்னா இந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? நாம் நமக்குள்ளதிலே திருப்தியாக இருக்க வேண்டும். இன்னைக்கு பாருங்களேன், நிறைய பேருக்கு பண ஆசை அதிகமாய் வந்து எல்லா வேலைகளிலும் அவர்கள் காலை வைத்து ஆண்டவருக்கு பிரியமில்லாத தொழில்களெல்லாம் தொடங்குறதுனால அங்கே கர்த்தர் அவர்களோடு கூட இருக்க முடியாது. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்களுடைய வாழ்வில் ஏன் ஒரு தோல்வி வருகிறது என்றால், அவர்களுக்கு ஆசை அதிகமாய் வருகிறது. அந்த ஆசை கர்த்தர் கொடுத்த ஆசையா இல்லை, அவங்க மாம்சத்தில் ஆசை வந்து எல்லாத்தையும் மாம்சீகத்தில் தொடங்குகிறதுனால அவர்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக அவர்கள் மாற முடியலை. இன்னைக்கு நம்முடைய வாழ்வு எப்படி இருக்கணும் தெரியுமா? நமக்கு உள்ளவைகளிலே போதுமென்று இருக்கும் பொழுது நான் விசுவாசிக்கிறேன், அவர் நம்மை கைவிட மாட்டார். ஏன்னா கர்த்தருக்கு பிரியமான காரியத்தை நாம் செய்யும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் அவர் உங்களோடு கூட இருப்பார். பாருங்களேன், எலியாவுக்கு போஜனம் கொடுப்பதற்கு கர்த்தர் ஒரு காகத்தை அனுப்பினார். அவனுக்கு எந்த கையில் பணம் இருந்துச்சா? இல்லை. அவனுக்கு அந்த நாட்டு ராஜா ஆகாப் ஏதாவது கொடுத்தாரா? ஒன்றும் கொடுக்கல, யாருமே ப்ரொவைட் பண்ணல. ஆனால் அவன் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்ததினாலே கேரீத் ஆற்றங்கரையில் தண்ணீரை கொடுத்த கர்த்தர் அவனுக்கு வேண்டிய உணவை காகத்தின் மூலமாய் அனுப்பினார். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் அவரை மட்டும் உறுதியாய் பிடித்து கொள்ளுங்க. பாருங்க, 10ல் 11வது கர்த்தர் இல்லை, உண்மையாய் கர்த்தரை பிடித்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு வேண்டிய நன்மைகளை செய்கிறது மட்டும் இல்லை, அவர் உங்களை கைவிட மாட்டார். நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், எந்த சூழ்நிலையும் அவர் உங்களை கைவிடுவதில்லை, அவர் உங்களை விட்டு விலக மாட்டார். உங்களுக்குள்ளது போதுமென்று இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.